வணக்கம். முக்கிய செய்திகள். சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் நினைவு நாள் Puducherry அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு வெங்கட சுப்பரெட்டியார் சாலையில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் Rangaswamy, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சாய்ஜே Saravanakumar, K S P Ramesh, Lakshmikanthan உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து நமது மக்கள் கழக தலைவரும் உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினருமான நேரு என்கின்ற குப்புசாமி சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். Puducherry மணவெளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் புதிய சாலை மற்றும் வடிகால் அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டன. நல்லவாடு சுனாமி குடியிருப்பிலிருந்து குட்டி ஆண்டவர் கோவில் வரை அரியாங்குப்பம் கொம்பின் பஞ்சாயத்து மூலம் ரூபாய் பதினெட்டு புள்ளி எழுபது லட்சம் திட்ட மதிப்பீட்டில் மூன்றாம் கட்டமாக புதிய சாலை அமைக்கும் பணி மேற்கொள்ளப்படுகிறது. அதேபோல் மணவெளி பூங்கொடிபுரம் பகுதியில் ரூபாய் பதினேழு லட்சம் மதிப்பீட்டில் புதிய வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணி மற்றும் ஃபேவர் பிளாக் சீரமைக்கும் பணி நடைபெறவுள்ளது. மேலும் மணவெளி சீனிவாச அவென்யூ பகுதியில் ரூபாய் இருபத்தைந்து லட்சத்து நாற்பத்து நான்காயிரம் திட்ட மதிப்பீட்டில் இறுதி கட்டமாக ஐந்தாவது குறுக்கு வீதி முதல் ஏழாவது குறுக்கு வீதி வரை மற்றும் பிரதான சாலைக்கு புதிய தார் சாலை மற்றும் கழிவுநீர் வடிகால் வாய்க்கால்கள் அமைக்கும் பணிகளும் தொடங்கப்பட்டன. இந்த பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான ஏம்பலம் செல்வம் பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் விநாயகமூர்த்தி, உதவி பொறியாளர் நாகராஜன், இளநிலை பொறியாளர்கள் சரஸ்வதி, சுரேஷ், அகிலன் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
Puducherry மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருக்கனூர் செட்டிப்பட்டு கிராமத்தில் மண்ணாடிப்பட்டு தொகுதி பாஜக தலைவர் ஓம் அனிதா ஏற்பாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு சமத்துவ வளைகாப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தனது துணைவியாருடன் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். அமைச்சர் கர்ப்பிணி பெண்களுக்கு நலங்கு வைத்து சீர்வரிசைகள் வழங்கி தாய் சேய் நலம் வேண்டி வாழ்த்துக்களை தெரிவித்தார். விழாவில் கலந்து கொண்ட கர்ப்பிணி பெண்களுக்கு நலங்கு, வளையல், புடவை மற்றும் பழங்கள் வழங்கப்பட்டன.
சாதி மத பேதமின்றி அனைத்து தரப்பு பெண்களுக்கும் கலந்து கொண்டனர். தாய்மையின் மேன்மையை போற்றுதல் மற்றும் சமூக ஒற்றுமையை வலியுறுத்துதல் என்பதே இந்நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கமாகும். இந்நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தட்டாஞ்சாவடி தொகுதி திலகர் நகர் பகுதியில் வசிக்கும் கிஷோர் தொகுதிக்கு Puducherry மாநிலத்திற்கும் பெருமை சேர்க்கும் விதமாக தலைநகர் டெல்லியில் நடைபெற்ற fifth Indian Open International Kick Boxing Cup twenty twenty five போட்டியில் கலந்து கொண்டு வெண்கலப் பதக்கம் பெற்றார். மேலும் அவர் டெல்லிக்கு செல்லும் முன் நமது மக்கள் கழக பொதுச் செயலாளர் விநாயகமிடம் ஆசி பெற்றார். நிச்சயம் இந்த போட்டியில் பதக்கம் வெல்வேன் என்று உறுதியளித்ததன்படி நமது தொகுதிக்கும் புதுவைக்கும் பெருமை சேர்த்துள்ளார். நமது மக்கள் கழக பொதுச் செயலாளர் விநாயகம் அவரை நேரில் அழைத்து பாராட்டி தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். இந்நிகழ்ச்சியில் நமது மக்கள் கழகத்தை சேர்ந்த மணிமாறன், கராத்தே சுந்தர்ராஜன் மற்றும் கந்தவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட கோரிமேடு பகுதிகளில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி மற்றும் உழவர்கரை நகராட்சி நிதியின் கீழ் ரூபாய் ஒரு கோடியே இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் மதிப்பில் மேம்பாட்டு பணிகள் துவங்கின. இதன் ஒரு பகுதியாக பிரியதர்ஷினி நகரில் சாலை மேம்பாட்டு பணி சுமார் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தாறு லட்சம் மதிப்பீட்டிலும், குருநகரில் அங்கன்வாடி மைய கட்டிடம் சுமார் இருபத்தி ஒன்று புள்ளி நாற்பது லட்சம் மதிப்பீட்டிலும், பூத்தரை ரோட்டில் வாய்க்கால் மேல் கருமாதி கொட்டகை சுமார் பதினேழு புள்ளி ஐம்பத்து மூன்று லட்சம் மதிப்பீட்டிலும், ஜிப்மர் எதிரே நகராட்சி வணிக வளாகத்தில் கூடுதல் கடைகள் சுமார் இருபத்தோரு புள்ளி தொன்னூற்றோரு லட்சம் ஆகிய பணிகளை சட்டமன்ற உறுப்பினரும் அரசு கொறடாவுமான ஏ கே டி ஆறுமுகம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் சுரேஷ்ராஜ், செயற்பொறியாளர் மலைவாசன், உதவி பொறியாளர் கலிவரதன், இளநிலை பொறியாளர் முத்தையன் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தாய்மொழி தமிழும் பாவேந்தர் பாரதிதாசனும் என்ற தலைப்பில் எண்பத்து மூன்றாவது மாத விழா நடைபெற்றது. விழாவிற்கு அறக்கட்டளை தலைவர் தமிழறிஞர் பாரதி தலைமை தாங்கி உரையாற்றினார். அப்போது உலகம் முழுவதும் பேசப்படும் பழமைமிக்க தமிழ்மொழி வளர்ச்சிக்காக இளைஞர்கள் முன்வந்து தொண்டாற்ற வேண்டும் என வலியுறுத்தினார். விழாவில் செயலர் தொண்டுசுடர் வள்ளி, கலைமாமணிகள் நமச்சிவாயம், மாணிக்கம், ராஜாராம், பாவலர்கள் சுசீலா, விசாலாட்சி, கடலூர் அருள்ஜோதி, திருவண்ணாமலை சங்கர் பானுமதி, பேராசிரியர் விசாலாட்சி, தொண்டர் சுடர், லட்சுமி தேவி, ராஜேஷ், பத்மநாபன், சையூ, பிரமீளா, மேரி, ஈஸ்வரி தேவி உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். நம்பிக்கை பாதையில் என்ற தலைப்பில் காவல்துறையை சேர்ந்த சிக்மா பிரிவு காவலர் ஹேமா மாலினி தன்னம்பிக்கை குறித்து உரையாற்றினார். உலக தாய்மொழி நாளை முன்னிட்டு மங்காத தமிழென்று என்ற பாவேந்தர் பாரதிதாசன் கவிதை வரியை தலைப்பாக கொண்டு கவியரங்கம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மற்றும் Puducherry யை சேர்ந்த நாற்பது கவிஞர்கள் கலந்து கொண்டு கவிதைகள் வாசித்தனர். படைப்பாளி ரமேஷ் பைரவி, பாவலர்கள் மதன், பொய்யாது ஏகாம்பரம் ஆகியோர் கவியரங்கம் ஒருங்கிணைப்பு பணியை மேற்கொண்டனர். முன்னதாக பாவலர் சரஸ்வதி வைத்தியநாதன் வரவேற்புரையாற்றினார். பாவலர் ராஜஸ்ரீ மகேஷ் தொகுப்புரை வழங்கினார். நிறைவில் சுந்தர் காசிமுனியன் நன்றி தெரிவித்தார்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. தமிழை நேசிப்பவன் என்றுமே இளமையே.
Puducherry மதக்கடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் வேளாண் கல்லூரியில் இளநிலை இறுதியாண்டு பயிலும் மாணவர்கள் கரையாம்புத்தூர் கிராமத்தில் நடைபெற்று வரும் ஊரக வேளாண் பயிற்சி முகாமின் ஒரு பகுதியாக பி ஆர் ஏ குறித்த செயல்விளக்க நிகழ்ச்சியை நடத்தினர். இந்நிகழ்ச்சியில் கிராம மக்கள், மாணவர்கள் மற்றும் வேளாண் நிபுணர்கள் இணைந்து கலந்து கொண்டனர். பி ஆர் ஏ முறையின் முக்கிய செயல்முறைகளான கிராம வரைபடம், வள வரைபடம், கால அட்டவணை மற்றும் பிரச்சினை பகுப்பாய்வு போன்றவை செய்முறையாக விளக்கப்பட்டன. மேலும் கிராமத்தின் நீர் ஆதாரம், விவசாய நிலங்கள், கால்நடை வளர்ப்பு மற்றும் வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட அம்சங்கள் மக்கள் பங்கேற்புடன் ஆய்வு செய்யப்பட்டன. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் கிராம வளர்ச்சிக்கு மக்கள் பங்கேற்பே முக்கியம் என்றும், பி ஆர் ஐ மூலம் கிராமத்தின் தேவைகள் மற்றும் பிரச்சினைகளை நாமே புரிந்து கொண்டு தீர்வு காண முடிகிறது என்றும் கருத்து தெரிவித்தனர். இந்த பி ஆர் ஐ செயல் விளக்கம் கிராம வளர்ச்சிக்கான பயனுள்ள முயற்சியாக பாராட்டப்பட்டது. இந்நிகழ்ச்சி வேளாண் அலுவலர் புவனேஸ்வரி, திட்ட ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் ராவ் கலுஸ்கர் மற்றும் திட்ட பொறுப்பாளர் மோகன் வேணுகோபால் மேற்பார்வையில் நடைபெற்றது.
காரைக்கால் அடுத்த திருநள்ளாற்றில் உள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பணேஸ்வர சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் சனிப்பெயர்ச்சி விழாவை முன்னிட்டு பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. இந்த ஆண்டு மார்ச் ஆறாம் தேதி காலை எட்டு இருபத்தி நான்கு மணிக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைய உள்ளார். இதனை முன்னிட்டு பந்தக்காலுக்கு பால், தயிர், மஞ்சள் உள்ளிட்ட திரவியங்களால் அபிஷேகம் செய்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் ஆலயத்திற்கு சொந்தமான ஐந்து கிராம மக்கள் சார்பில் முக்கியஸ்தர்கள் பந்தக்கால்களை சுமந்து ஆலயம் வலம் வந்து பந்தக்கால் நடும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தருமபுர ஆதீனம் கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சட்டநாத தம்பிரான் சுவாமிகள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் ராஜசேகர், ஆலய நிர்வாக அதிகாரி சுப்பிரமணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
சமீபத்தில் கேரளாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான போட்டியில் முதல் முறையாக மிஸ் கிராண்ட் Puducherry பட்டம் பெற்று Puducherry க்கு பெருமை சேர்த்த சமரிதா சுகுமார் முதலமைச்சரை சந்தித்து ஆசி பெற்றார். சந்திப்பின் போது அவரது தந்தை சுகுமார் உடனிருந்தார். அப்பொழுது முதலமைச்சரிடம் பேசிய சமரிதா சுகுமார், Puducherry அரசின் விளம்பர தூதுவராக தன்னை நியமித்தால் மாநிலத்தின் சுற்றுலா வளர்ச்சிக்காக பாடுபடுவேன் என கோரிக்கை வைத்தார். இதற்கு பதிலளித்த முதலமைச்சர் கோரிக்கையை பரிசீலிப்பதாக தெரிவித்தார்.
Puducherry வில்லியனூர் பகுதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை நடத்தும் முதலாம் ஆண்டு M C B L premier league cricket போட்டியில் பங்கு பெறும் வீரர்களின் ஏல தொடக்க விழா நடைபெற்றது. இதில் மங்கலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட Rising Phoenix Uruvaiyaru, Lion Kings Thirukanji, Mangalam Warriors, M C C Manakuppam cricket club, Royal Challengers Acharyapuram, Extreme Blasters Ariyapalayam, Ariyur cricket club, Sathamangalam sports club, U V C C Kottaimedu, Mohit Kings cricket academy Kanuvaipettai உள்ளிட்ட பத்து அணிகள் கலந்து கொண்டன. இதில் சிறப்பு விருந்தினர்களாக காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை நிறுவனர் ரவிக்குமார், முன்னாள் சேர்மன் பாலமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டு கோப்பையை அறிமுகம் செய்து வைத்தனர். தொடர்ந்து பத்து அணிகளின் உரிமையாளர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மொத்தம் இருநூற்று இருபத்தாறு வீரர்கள் ஏலத்தில் உள்ள நிலையில் காமாட்சி அம்மாள் அறக்கட்டளை நிறுவனம் ரவிக்குமார், முன்னாள் சேர்மன் பாலமுருகன் ஆகியோர் தொடங்கி வைத்ததை தொடர்ந்து வீரர்கள் ஏலத்தில் எடுக்கப்பட்டனர். மேலும் இப்போட்டிகள் அனைத்தும் லீக் சுற்றுகளாக நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. போட்டிகள் நடைபெறும் இடம் மற்றும் தேதி குறித்து வெகு விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் தெரிவித்தனர்.
Out. Thank you very much. Clearly out. Which is final call for warning for all other nine teams. Bid hold up with Mohit Kings at one two one. The play is all yours. So first play to Mohit Kings sold at one two one. Thank you.
Puducherry Thirubuvanai Srinivasa Nagar மற்றும் அதன் விரிவாக்கம் பாரதிதாசன் நகர், விரிவாக்கம் வள்ளலார் நகர், சுப்பிரமணியன் நகர், பாலாஜி நகர், திருமுருகன் நகர், வரதராஜன் நகர் மற்றும் பெருமாள் கோவில் ஏரிக்கரை சாலை உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகளை மேம்படுத்தும் பணிக்காக Puducherry அரசாணை வழங்கியுள்ளது. ஷாஷி திட்டத்தின் மூலம் வங்கியில் கடனுதவி பெற்று மேற்கொள்ளப்படும் இப்பணிகள் பொதுப்பணித்துறை ஒப்பந்ததாரர் அருணகிரி அண்ட் சன்ஸ் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது. ரூபாய் ஒரு கோடியே அறுபத்து ஆறு லட்சத்து எண்பத்து மூன்றாயிரம் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. திருபுவனை விவசாயிகள் சேவை கூட்டுறவு வங்கி அருகில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார்.
இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் வீரசெல்வம், கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் குலோத்துங்கன், இளநிலை பொறியாளர்கள் தேவேந்திரன், கிருபாகரன், ஒப்பந்ததாரர் அருணகிரி, ஜேசிஎம் மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், பொதுச் செயலாளர் வடிவேல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். Puducherry மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பொதுமக்களுக்கு தனது சொந்த செலவில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக குமாரபாளையம் தண்டு மாரியம்மன் கோவில் வளாகத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ தண்டு மாரியம்மன் சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து அப்பகுதி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியின் போது அமைச்சரை வரவேற்கும் விதமாக ஆள் உயர மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பாஜக தீவிர உறுப்பினர் ஜெயலட்சுமி துளசிலிங்கம், கேந்திர பொறுப்பாளர் சக்திவேல், தொகுதி செயலாளர் ஜெயமூர்த்தி, ஹரிராமன், தயாளன், ராமநாதன், கண்ணன், கிருஷ்ணராஜ், கணேஷ், காசிநாதன், சிவமூர்த்தி, அண்ணாமலை, பத்மாவதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Puducherry யில் பணிநீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்கக் கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பொதுப்பணித்துறையில் இரண்டாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு பேர் அரசு பணி நியமனம் செய்யப்பட்ட நிலையில் தேர்தல் நன்னடத்தை விதிகள் காரணமாக அவர்கள் நீக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் ரூபாய் பத்தாயிரம் ஊதியத்துடன் மீண்டும் பணி வழங்கப்படும் என முதலமைச்சர் Rangaswamy அறிவித்திருந்தார். ஆனால் இதுவரை பணி வழங்கப்படாததால் முன்னாள் ஊழியர்கள் தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் வெங்கடசுப்ப ரெட்டியார் சிலை அருகே சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவ்வழியாக வந்த முதலமைச்சர் Rangaswamy யின் காரை வழிமறிக்க முயன்றதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தை முற்றிய நிலையில் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டதை அடுத்து போலீசார் தடியடி நடத்தினர். இதில் ஒருவர் கீழே விழுந்து காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து போராட்டக்காரர்கள் அப்புறப்படுத்தப்பட்ட நிலையில் அப்பகுதியில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
தேசிய மக்கள் முன்னணி கட்சி மற்றும் செவிலியர்கள் சார்பில் Puducherry தமிழ்சங்க வளாகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கட்சியின் நிறுவனர் சுவாமிநாதன் தலைமையில் நடந்த கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் செவிலியர்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சுவாமிநாதன், கொரோனா காலத்தில் பணியாற்றிய ஒப்பந்த செவிலியர்கள், லேப் டெக்னீஷியன்கள் மற்றும் எக்ஸ்ரே டெக்னீஷியன்களை அரசு நீக்கியது கண்டிக்கத்தக்கது என்றார். மேலும் ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய நீதிமன்றங்கள் வழங்கிய தீர்ப்புகளை அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினார். மத்திய அரசின் பரிந்துரைப்படி சுகாதாரத்துறையின் காலி பணியிடங்களை இவர்களை கொண்டு நிரப்ப வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி பிரதமர் Puducherry க்கு வருகை தரும் நாளில் கருப்பு நிற ஆடை அணிந்து எதிர்ப்பை பதிவு செய்வோம் என அறிவித்தார். சந்திப்பின் போது பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
இன்னைக்கு வந்து அரசாங்கம் கடந்த அவர்களை வந்து தொடர்ச்சியாக பணி வாங்கிவிட்டு அவங்கள வந்து பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டிருக்காங்க. இந்த பணி நீக்கம் செய்த இரண்டரை ஆண்டு காலமாக அந்த குடும்பங்கள் மிகப்பெரிய சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறாங்க. கொரோனா காலத்துல அவங்களுடைய காலில் விழுந்து அவங்களுக்கு ஆசிர அவங்களுக்கு மலர் தூவி அஞ்ச வணக்கம் செய்த இந்த அரசாங்கம் கொரோனா காலத்திலிருந்து தொடர்ச்சியாக மக்களுக்காக பணி செய்தவர்களை வீதியில் நிறுத்திருந்து கண்டனத்துக்குரியது.
தமிழ்நாட்டில் பனிரெண்டாயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஊராட்சி செயலாளர்கள் குறைந்த ஊதியத்தில் பணியாற்றி வருவதாகவும் ஓய்வூதியம் ரூபாய் இரண்டாயிரம் மட்டுமே வழங்கப்படுவது அநீதி என்றும் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அரசு நிறைவேற்றாமல் பணியிட நீக்கம் மற்றும் பணியிட மாற்றம் மேற்கொள்வது கண்டிக்கத்தக்கது என அவர் கூறினார். பழிவாங்கும் நடவடிக்கைகளை கைவிட்டு தகுதிக்கேற்ற ஓய்வூதியம் வழங்க அரசு முன்வர வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்.
Puducherry நகராட்சியில் வாரிசுதாரர்கள் நூற்று இருபத்தி மூன்று பேருக்கு கருணை அடிப்படையில் உடனடியாக பணி வழங்க கோரி சட்டமன்ற வாயில் முன்பாக முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. முதலமைச்சர் அளித்த வாக்குறுதியின்படி பணியாணை வழங்க வேண்டும் என போராட்டக்காரர்கள் முழக்கங்களை எழுப்பினர். தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வருவதற்கு முன்பே நியமனங்களை முடிக்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர். வாரிசுதாரர் நலசங்கத்தை சேர்ந்த சத்யன் மற்றும் பிரபு தலைமையில் நூற்றுக்கணக்கானோர் திரண்டதால் அப்பகுதியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. போராட்டத்தின் போது காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில் போலீசார் போராட்டக்காரர்களை கைது செய்தனர்.
கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபத்தி மூணு பேர் தகுதியானவங்கன்னு சொல்லிட்டு தேர்வு செய்து அதற்குண்டான கோப்புகளை வந்து தயார் செய்து உள்ளாட்சி நிர்வாகத்துக்கு அனுப்பி வைக்கிறதா நாங்கள் எங்களுக்கு வந்து உறுதி அளிச்சாங்க. ஆனால் சட்டமன்ற கடந்த பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து க சட்டமன்ற கூட்டத்தொடரில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து அனைவருக்கும் ஒரு முறை தலைவலித்து அனைவருக்கும் வாரிசு பணி வழங்கப்படணும்னு அந்த சட்டமன்ற உரையிலே வந்து அது பிரேரணையிலே வந்திருக்குது. ஆனால் அதனை மீறும் விதமாக இந்த நகராட்சி நிர்வாகம் இந்த அரசு துறைகளை பின்பற்றக்கூடிய ஐந்து சதவீத அடிப்படையில தான் வந்து பணி வழங்குகின்ற இந்த உள்ளாட்சித்துறைக்கு இறங்குகின்ற இந்த நிர்வாகத்துக்கு அந்த அந்த உடைய விதியின்படி ஐந்து சதவீத அடிப்படையில் இருபது பேருக்கு மட்டுமே இந்த கோப்புகளை செஞ்சு அனுப்புனாங்க. அதை கண்டிக்கும் விதமா நாங்க வந்து கடந்த டிசம்பர்ல இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதி இந்த உள்ளாட்சித்துறை முன்பு தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம். அதன் விளைவாக எங்களுடைய அந்த இருபது பேருக்கு இந்த கோப்புகள் நிறுத்தி வைக்கப்பட்டு உயர்திரு உள்ளாட்சித்துறை இயக்குநர் அவர்கள் எங்களை அழைத்து சந்தித்து பேசியதுல உங்கள் அனைவருக்கும் வந்து பணி வழங்கக்குண்டான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எங்களுக்கு கால அவகாசம் வேணும்னு கேட்டுக்கொண்டதுனால நாங்கள் கடந்த ஒரு ஒரு இருபது நாட்கள் முப்பது நாட்கள் வந்து காத்திருந்து அவருடைய பணி பதிலுக்கு காத்திருந்தோம். ஆனால் இது நாள் வரையில வந்து எங்களுக்கு இந்த பணி வழங்குறான வேலையை துரிதமாக எடுக்காதனால நாங்கள் மறுபடியும் வந்து அந்த போராட்டத்தை போராட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.